துலாம் ராசி சனி குரு ராகு பெயர்ச்சி எப்படி இருக்குது? அவங்களுக்கு தொழில் வளம் நல்லா இருக்குமா? குடும்ப சூழ்நிலைகள் எப்படி இருக்கும்? தீராத கடன் பிரச்சனைகள் அவங்களுக்கு இருந்துட்டு இருக்கும், அதெல்லாம் தீருமா? இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணணும், ஒரு தொழிலை புது தொழில் தொடங்கணும், இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு தொடங்க முடியுமா? அதுக்கு உண்டானது பலன் சொல்லுங்கள்.
இப்போ துலா ராசிக்கு பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வந்திருக்கார். அவர் வந்து மூணு குடைவரும் ஆறு குடைவரும். அப்போ ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியம். அவர் தன்னோட மனையே பார்க்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா ஒன்பதாம் இடத்துல குரு. அப்போ ஒன்பதுல குரு வந்தா என்ன சொல்லுவாங்கன்னா ஓடணும்க்கு ஒன்பதுல குரு அப்படிம்பாரு. அப்ப இந்த துலா ராசிக்காரவங்க பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு காரணத்தினால பெத்தவங்கள்ட்ட கோச்சுக்கிட்டு ஏதோ விஷயங்கள் காரணங்களால ஊரை விட்டு ஓடுறது, வீட்டை விட்டு ஓடுறது, இந்த மாதிரி ஏதேனும் ஒரு நிகழ்வுகளை சந்திச்சிருக்கவங்களுக்கு இப்ப வெற்றி. இல்லைன்னா இப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க, தொழிலுக்காக ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம வீட்டை விட்டு வெளியில போகக்கூடிய ஒரு சூழல் வரும். அதை கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அதே மாதிரி மூணாம் இடம் நண்பர்கள் தான். அந்த நண்பர்கள் நமக்கு வந்து சில விஷயங்கள் அறிவுறுத்தை சொல் அறிவுரை சொல்லுவாங்க. தம்பி வா நம்ம போய் செய்யலாம் அப்படின்னு சொல்ல, மாமா மச்சன மாப்பிள்ள வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பேசுவாங்க. ஆனா அந்த பேச்சு என்ன பண்ணும் அப்படின்னா நம்மள ஆசையை தூண்டும். ஏழுல உங்களுக்கு ஆறுல போய் உங்களுக்கு சனி பகவான் உட்கார்ந்துருக்காரு, கடன்ல கொண்டு போய் விட்டுரும். அப்போ தொழில் செய்யறதுல புதுசா ஆரம்பிக்கிறதுல இதுல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க பேசாம சம்பளத்துக்கு போறதே ரொம்ப ரொம்ப சிறப்பு, சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு ராகு வந்து அஞ்சாம் இடத்துக்கு வர்றாரு. அஞ்சாம் இடம்ன்றது உங்களுடைய மனசு, ஆசைகள் வரும், நம்ம கடனை உடனே வாங்கி போட்டு தொழில் செஞ்சிடலாம் அப்படின்னு. ஆனா பதினோராம் இடத்துல கேது உட்கார்ந்துருக்க, அப்ப லாபம் கிடைக்கவே கிடைக்காது. ஆன்மீகம் சார்ந்த வழி, ஆன்மீகம் சார்ந்தது, தெய்வங்கள் சார்ந்தது, இந்த மாதிரி துறையில போனீங்கன்னா உங்களுக்கு லாபங்கள் உண்டு. இன்னும் சில பேர் பாத்தீங்கன்னா வேதங்களை படிக்கக்கூடிய வாய்ப்பு அல்லது பல பேர் ஜோதிடம் கத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். தொழில், சொந்த தொழில் முதலீடு போட்டு செய்ய வேண்டாம். நீங்க வந்து மூளையை ஆ-, மூளையை வந்து ஆதாரமா வச்சு தொழில் செஞ்சீங்கன்னா ஜெயிச்சிடலாம். இல்லையா மொத்தத்துல நீங்க சம்பளத்துக்கு போயிருந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. இல்ல இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து பர்சன்டேஜ் எவ்வளவு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் உங்களுக்கு நன்மை தான்.